கனடாவில் தற்போது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கும் ஒரு விடயம்தான் பிறப்பு சுற்றுலா, அதாவது பர்த் டூரிசம் என்று சொல்வார்கள். இதன் காரணமாக கனடாவின் குடியுரிமை சட்டங்களில் ஒரு பெரிய மாற்றம் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது என்னவென்பது பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதலில் பிறப்பு சுற்றுலா என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். அதாவது கனடாவில் ஜஸ் சோலி என்ற லத்தீன் மொழி சொல்லின் அடிப்படையில் ஒரு சட்டம் உள்ளது. இதன் அர்த்தம் மண்ணின் உரிமை, அதாவது ஒருவர் எந்த நாட்டில் பிறந்தாரோ அந்த நாட்டின் குடியுரிமையை பெற வேண்டும். இந்த சட்டத்தின்படி கனடாவின் மண்ணில் பிறக்கும் எந்த ஒரு குழந்தைக்கும் அதன் பெற்றோரின் குடியுரிமை அல்லது வதிவிட நிலையை பொருட்படுத்தாமல் தானாகவே கனடிய குடியுரிமை வழங்கப்படுகிறது. இந்த சட்டத்தில் உள்ள ஒரு ஓட்டையை சில வெளிநாட்டினர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதாவது கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக பிரசவ காலத்தின் இறுதி கட்டத்தில் சுற்றுலா விசா மூலம் கனடாவிற்கு பயணம் செய்கிறார்கள். அவர்களின் முக்கிய நோக்கம் கனடாவில் தங்கள் குழந்தைகளை பெற்றெடுப்பதுதான். இதன் மூலம் அந்த குழந்தைக்கு இயல்பாகவே கனடிய குடியுரிமை கிடைத்து விடுகிறது. இந்த நடைமுறைக்கு தான் பிறப்பு சுற்றுலா என்று பெயர். இது தற்செயலாக நடக்கும் ஒரு நிகழ்வு அல்ல, மாறாக திட்டமிட்டு செயல்படும் ஒரு செயலாக மாறி வருகிறது. இந்த பிறப்பு சுற்றுலா நடைமுறையால் கனடாவிற்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. முதலாவதாக சுகாதார அமைப்பின் மீதான அழுத்தம். அதாவது கனடாவின் பொது சுகாதார அமைப்பு அந்த நாட்டு குடிமக்களுக்கும் நிரந்தர வாசிகளுக்கும் வரிப்பணத்தில் இயங்குகிறது. வெளிநாடுகளிலிருந்து பிரசவத்திற்காக மட்டுமே வரும் பெண்கள் இங்குள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படும் போது அது உள்ளூர்வாசிகளுக்கான வளங்களையும் சேவைகளையும் பாதிக்கிறது. குறிப்பாக பிரிட்டிஷ் கொலம்பியா, ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் போன்ற மாகாணங்களில் உள்ள மருத்துவமனைகளில் இந்த பாதிப்பு அதிகமாக இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் உள்ளூர்வாசிகளுக்கான காத்திருப்பு நேரம் அதிகரிப்பதோடு மருத்துவ வளங்களிலும் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் உள்ளது. இரண்டாவதாக நிதிச்சுமை. பிறப்பு சுற்றுலா மூலம் கனடாவிற்கு வரும் பல பெண்கள் பிரசவத்திற்கான மருத்துவ செலவுகளை செலுத்துவதில்லையாம். சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் பிரசவம் முடிந்தவுடன் மருத்துவ கட்டணத்தை செலுத்தாமலேயே தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பி விடுகிறார்களாம். இதனால் ஏற்படும் பல மில்லியன் டாலர் நிதி இழப்பை கனடிய வரி செலுத்துபவர்கள் தான் சுமக்க வேண்டியுள்ளது. இது ஒரு பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. மூன்றாவதாக குடியேற்ற அமைப்பின் நேர்மை கேள்விக்குள்ளாகிறது. கனடாவிற்கு சட்டப்பூர்வமாக பல ஆண்டுகள் காத்திருந்து பல்வேறு சோதனைகளை கடந்து குடியேறும் ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ளனர். ஆனால் இந்த பிறப்பு சுற்றுலா மூலம் எந்த ஒரு சட்டப்பூர்வமான குடியேற்ற முறைகளையும் பின்பற்றாமல் ஒரு குழந்தைக்கு எளிதாக குடியுரிமை கிடைப்பது நேர்மையான வழியில் முயற்சிப்பவர்களுக்கு அநீதி இழைப்பதாக உள்ளது. இது கனடாவின் குடியேற்ற அமைப்பின் மீதான பொது நம்பிக்கையை குறைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த பிறப்பு சுற்றுலா பிரச்சனை கனடாவில் மட்டுமில்லை, பல வளர்ந்த நாடுகளிலும் இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் ஐக்கிய ராஜ்யம், அதாவது United Kingdom, Australia, Germany, France போன்ற பல நாடுகள் தங்கள் குடியுரிமை சட்டங்களை திருத்திவிட்டன. அந்த நாடுகளில் ஒரு குழந்தை பிறந்தால் மட்டும் குடியுரிமை கிடைத்துவிடாது. மாறாக பெற்றோரில் குறைந்தபட்சம் ஒருவர் அந்த நாட்டின் குடிமகனாகவோ அல்லது நிரந்தரவாசியாகவோ இருக்க வேண்டும் என்ற விதியை அமுல்படுத்தியுள்ளன. இந்த மாற்றத்தின் மூலம் பிறப்பு சுற்றுலாவை அந்த நாடுகள் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தியுள்ளன. இந்த வரிசையில் கனடா ஒரு விதிவிலக்காக இருப்பதால் அது பிறப்பு சுற்றுலாவுக்கான ஒரு முக்கிய இடமாக தற்பொழுது மாறியுள்ளது. இந்த காரணங்களால் கனடாவிலும் குடியுரிமை சட்டத்தை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. பொதுமக்களிடம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளிலும் பெரும்பான்மையான கனேடியர்கள் இந்த சட்ட மாற்றத்தை ஆதரிப்பதாகவே தெரிகிறது. கனடாவின் வளங்களை பாதுகாக்கவும் சுகாதார அமைப்பின் சுமையை குறைக்கவும் குடியேற்ற அமைப்பின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை தக்க வைக்கவும் இந்த மாற்றம் அவசியம் என்று சமூக ஆர்வலர்களும் அரசியல்வாதிகளும் வாதிடுகின்றனர். ஆகவே கனடா அரசும் இந்த ஜஸ் சோலி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவது குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருகிறதாம். எதிர்காலத்தில் கனடாவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு பெற்றோரில் ஒருவர் கனடிய குடிமகனாகவோ அல்லது நிரந்தரவாசியாகவோ இருக்க வேண்டும் என்ற புதிய விதிமுறை அமலுக்கு வரலாம் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு நடந்தால் அது கனடாவின் குடியேற்ற வரலாற்றில் ஒரு முக்கிய மாற்றமாக அமையும். இதனால் கனடாவின் குடியேற்ற சட்டத்தில் இருக்கும் இந்த லூப் ஹோலை பயன்படுத்தி பயனடையும் ஒரு சிலருக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம் கடைசியாக இந்த சட்டத்தை எப்படி திருத்தி அமைக்கப் போகிறார்கள் என்று. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.